வணக்கம், Anitha village life. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மிகவும் சத்தான கம்பு லட்டு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு இந்த கப்பில் மூணு கப்பு கம்பு எடுத்துக்கிட்டேன். கம்பில் நிறைய தூசு இருக்கும், அதனால் இதை நல்லா கழுநீர் இட்டுக்கலாம். பாருங்கள், மேலே அந்த தேவையில்லாத கம்பெல்லாம் மிதக்குது, அதை கழுநீர் இட்டுக்கலாம். இந்த மாதிரி வடித்தாவே வந்துடும் கம்பெல்லாம். இப்போது அதை வந்து ஒரு கட்டலில் துணியை போட்டு காய வச்சுக்கலாம். ஃபேன் காற்றுல உணர விட்டுக்கலாம். நல்லா காயணும். இப்போ காஞ்சிக்கிட்டு இருக்குது. இப்போ பாருங்கள், நல்லா மொறு மொறுன்னு காஞ்சிருச்சு. இப்போ இது ஒரு கடாயில் போட்டு வறுத்துக்கலாம். இந்த வெயில் காலத்தில் கம்பு சாப்பிட்றது ரொம்ப நல்லது. நிறையா குழந்தைங்களுக்கு கம்மஞ்சோறு பிடிக்காதனால இந்த மாதிரி லட்டு, தோசை இந்த மாதிரிலாம் செஞ்சு தரலாம். கம்பில் கஞ்சி செஞ்சு கொடுக்கலாம். வித்தியாசமாக செஞ்சால் குழந்தைங்க நல்லா சாப்பிடுவாங்க. கம்பு இப்போ நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இந்த மாதிரி பாருங்கள், பொரி மாதிரி பொரிஞ்சு வந்தால் தான் இதுக்கு பதமே. அடுத்தது தேவையான அளவுக்கு கடலப்பருப்பு சேர்த்திக்கலாம். உங்கள் இஷ்டம்தான் கடலப்பருப்பு, நீங்கள் எவ்வளோ தேவையோ அவ்வளோ சேர்த்திக்கலாம். இது பச்சை கடலை, அதனால் நல்லா வறுத்துக்கிறேன். வறுகடலையாக இருந்தால் அப்படியே போட்டுக்கலாம். இந்த மாதிரி வறுத்துக்கணும். இப்போ மிக்சியில் கம்பு போட்டுக்கலாம். கம்பை நல்லா நைஸாக எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு அரைச்சிக்கலாம். இதுக்கு வாசனைக்காக மூணு ஏலக்காய் சேர்த்திக்கிறேன். அது கூடவே ஒரு கப்பு கம்புக்கு ரெண்டு கப்பு வெல்லம் சேர்த்திக்கலாம். அது கூடவே கடலப்பருப்பையும் சேர்த்திக்கலாம். இது இப்போது நிறைய க மிக்சியில் போடுறதுனால அரைக்க முடியல, திரும்பியும் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இதுக்கு ஃபஸ்ட்டு நெய் சேர்த்தி கம்பு உருண்டை பிடிச்சிக்கலாம். அதுக்கு தேவையான அளவுக்கு நெய்யை உருக்கிக்கலாம்.
இப்போ நல்லா நெய் உருகிருச்சு. இப்போ மாவில் நெய்யை சேர்த்திக்கலாம். இப்போ கொஞ்சமாக மட்டும் நெய் சேர்த்தி உருண்டை பிடிக்கலாம். கொஞ்சம் நல்லா இறுக்கி பிடிச்சாதான் கம்பு உருண்டை வரும். இதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் நெய் அதிகமாகவே தேவைப்படும். இது நெய் ஊற்றி பிடிச்ச கம்பு லட்டு. நிறைய பேர்த்துக்கு நெய் பிடிக்காதனால சுடுதண்ணி காய வச்சு அதில் ஊற்றி லட்டு பிடிச்சிக்கலாம். அது கொஞ்சம் சும்மா ஒரு அரை டம்ளர் தண்ணி இருந்தால் போதும், அதே அதிகம்தான். இப்போ பாருங்கள், இதில் ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் தான் ஊற்றிருப்பேன் தண்ணி, சுடு தண்ணி. அதை விடவே இந்த சுடுதண்ணி ஊற்றி பிடிக்கிற லட்டு சூப்பராக வந்துச்சு. ஏன்னா கம்பை மட்டும் அரைச்சி கூட நம்ம வெள்ளை வெள்ளை பாகு சேர்த்தி கூட லட்டு பிடிச்சிக்கலாம். அதை விட கொஞ்சம் ஈஸியாகவே இருந்தது இது. அதை விட லட்டு நல்லாவே வந்திருந்தது. நெய் லட்டோட இந்த லட்டு நல்லாவே வந்திருந்தது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.